இந்த mahalakshmi வழிபாடு அப்படின்றது பணத்துக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் தாயாரோட நேம் தான் ஞாபகம் வரும். அதாவது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி காலைல எந்திரிச்ச உடனே சாப்பிட்றோம், தூங்குறோம். அந்த மாதிரி தினம்தோறும் mahalakshmi தாயாரை வழிபாடு பண்றவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும். மனுஷனுக்கு பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு அப்படின்னா தான் வாழ்க்கை புரியும் இல்லைங்களா? சுய ஜாதகத்துல 12 கிரகங்களும் நல்லா இருக்கவும் யாருக்குமே கிடையாது. அப்படி 12 கிரகங்களும் உச்சம் பெற்றிருக்கா அவன் மனுஷனே கிடையாது. இப்ப அவளுக்கு நிகும்பலா ஹோமம்னு ஒண்ணு பண்ணா. அந்த நிகும்பலா ஹோமம்னா என்ன? இப்ப இன்னைக்கு பாருங்க கோட்டீஸ்வரனா இருப்பான், நாளைக்கு ஒண்ணுமே இல்லாத போயிடுவான். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாதவன் நாளைக்கு பெருசா வந்து ஒரு ஜாக்வார் கார்ல வந்து இறங்குவான். வீட்டுல mahalakshmi கடாட்சம் இருக்கு அப்படின்னா அந்த குடும்ப தலைவி லட்சுமிகரமா இருக்கணும். இரவு நேரம் ஒரு நேரமாவது இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்திலேயாவது தாயாரோட மந்திரங்கள் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லணும். ஒண்ணு.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் dr deepa arulalan ma'am தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ mahalakshmi வழிபாடு குறித்து நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
பொதுவாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை தான் மேம் பொருளாதாரம். பணம் வர மாட்டேங்குது, பணம் சேர மாட்டேங்குது, எவ்வளோ உழைச்சாலும் கையில தங்க மாட்டேங்குதுன்னு சொல்லி புலம்புறதை பார்த்துருப்போம். ஸோ அவங்களுக்கெல்லாம் சொல்யூஷன் தர மாதிரி mahalakshmi வழிபாடு எப்படி பண்ணணும்?
அம்மா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எது இருக்கோ இல்லையோ பணம் ஒன்று இருந்தால் நம்மளுக்கு எல்லாமே இருந்த மாதிரி அர்த்தம் இல்லைங்களா? அப்போ எல்லாமே இருக்குது, பணம் இல்லை, நல்ல அன்பான மனைவி இருக்காங்க, அன்பான கணவர் இருக்காங்க, சொல் பேச்சு தட்டாத குழந்தைகள் இருக்காங்க, சுற்றமும் சூழும் எல்லாமே இருக்குது, கையில் காசு இல்லை அப்படின்னா உங்களுக்கு நிம்மதி அப்படின்றது இருக்காது. அப்போ பணம் தான் பிரதானமான விஷயமா இருக்குது. அது இன்னைக்கு இல்லம்மா, தொன்று தொட்டே வந்து பார்த்தீங்கன்னா பணம் தான் பிரதானமான விஷயமா இருக்குது. பொதுவாக வந்து பாருங்க, இந்த mahalakshmi வழிபாடு அப்படின்றது பணத்துக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் தாயாரோட நேம் தான் ஞாபகம் வரும். அதாவது mahalakshmi அப்படின்றது தான் ஞாபகம் வரும். அதே மாதிரி பணம் அப்படின்னா mahalakshmi, mahalakshmi அப்படின்னா பணம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் mahalakshmi தாயாரோட வழிபாடு பணத்துக்காக செல்வத்துக்கான வழிபாடு மட்டும் இல்லை, நிம்மதிக்கான, சந்தோஷத்துக்கான, குதூகலத்துக்கான, எல்லா உறவு முறைகளும் அமைவதற்கான வெற்றிக்கான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி காலைல எந்திரிச்ச உடனே சாப்பிட்றோம், தூங்குறோம். அந்த மாதிரி தினம்தோறும் mahalakshmi தாயாரை வழிபாடு பண்ணுறவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்றது ஐதீகம். பொதுவாக நம்ம மனுஷங்களா பிறந்தா பிரச்சனை இல்லாதவன் கிடையாது, பிரச்சனை இல்லாதவன் மனுஷனே கிடையாது இல்லையா? மனுஷனுக்கு பிரச்சனை அப்படின்னு ஒன்று வந்துச்சு அப்படின்னா தான் வாழ்க்கை புரியும் இல்லைங்களா? எல்லாருக்கும் சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பிரகாரம் ஏழு நாட்டு சனி வரும், அஷ்டம சனி வரும், அர்த்தாஷ்டம சனி வரும். சுய ஜாதகத்தில் 12 கிரகங்களும் நல்லா இருக்கவும் யாருக்குமே கிடையாது. அப்படி 12 கிரகங்களும் உச்சம் பெற்றிருக்கா அவன் மனுஷனே கிடையாது இல்லைங்களா?
அப்ப 12 கிரகங்களும் நல்லா இருக்கு அப்படின்னா அவனுக்கு ஏதாவது ஒரு ஊனம் அப்படின்றது வரும். இதெல்லாம் ஐதீகம்.
ஆனா இந்த காமெடியில எல்லாம் பார்த்தா எல்லா கிரகமும் உச்சம் பெற்ற ஒருத்தன் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது உண்மைதாம்மா. எல்லா கிரகங்களும் உச்சம் பெற்ற ஒருத்தன் எல்லாமே பண்ண முடியும் அப்படின்றது உண்மைதான். ஆனா நமக்கு மனுஷங்களுக்கு அது பிராப்தம் கிடையாது.
ம்.
இப்ப ராவணனோட மகனான இந்திரஜித் இருந்தான் பார்த்தீங்களா? இந்திரஜித் வந்து பிறக்கும் போது ராவணன் எல்லா கிரகங்களையும் நேர்கோள்ல கட்டி வச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அவனோட மகனுக்கு எல்லா கிரகங்களும் உச்சமா இருக்கணும். அப்படிப்பட்ட மகனையே வந்து லக்ஷ்மணன் வீழ்த்தலையா?
ஆமா.
இந்திரஜித்தை லக்ஷ்மணன் வீழ்த்தலையா? இந்திரஜித்தை லக்ஷ்மணன் வீழ்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபராஜிதானோட ஹோமம் பண்ண. அபராஜிதானா யாரு? பிரத்யங்கரா தேவி.
ம்.
அபராஜிதான் அவளுக்கு இன்னொரு பேர் இருக்கு.
ம்.
அபராஜிதானா என்ன அர்த்தம்னா யாராலும் வெல்ல முடியாதவள் அப்படின்னு அர்த்தம் அவளுக்கு.
ம். ம்.
யார் பிரத்யங்கராவை வழிபாடு பண்றாங்களோ அவங்களையும் யாராலையும் வெல்ல முடியாது.
ம்.
யாராலையும் வெல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படணும் அப்படின்னா பிரத்யங்கராவை நம்ம வழிபாடு பண்ணணும். இதெல்லாம் நிறைய சூக்ஷ்மங்கள் இருக்குமா. இப்ப அவளுக்கு நிகும்பலா ஹோமம்னு ஒண்ணு பண்ணா. அந்த நிகும்பலா ஹோமம்னா என்ன? இப்ப மிளகாய் ஹோமம்னு ஒண்ணு பண்றாங்க பாத்தீங்களா, அதுதான் நிகும்பலா ஹோமம். அதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம், நிறைய வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னல் அதுல போடுற ஹோம திரவியங்கள் இருந்துச்சு.
ம்.
இருந்தாலும் அதுல ஒரு இது இருந்தா பாத்தீங்கன்னா இப்ப போடுற மிளகா ஹோமம் அப்படின்னு தாயாருக்கு பண்றாங்க பாத்தீங்களா அது. அப்ப இந்த 9 கோள்களும் நல்லா எல்லாருக்கும் சூப்பர் டூப்பரா இருக்குமா அப்படின்னா கிடையாது. இந்திரஜித்துக்கு இருந்துச்சு, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
புரியுதுங்க? இயற்கையாவே. ஏன்னா பெருமாள் அவதாரம் எடுத்தா அப்படின்றதுனால ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, 5 கோள்கள் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு உச்சமா இருந்துச்சும்பாங்க.
ம்.
சிலர் 6, ஒவ்வொரு புராணம் ஒவ்வொரு மாதிரி சொல்லும். ஆனா நிறைய, அதாவது 9 உச்சமா இருந்துச்சு அப்படின்னு சில புராணங்கள் சொல்றதுதான். புரியுதுங்களா? அப்ப இப்ப நம்மளுக்கு அதெல்லாம் சாத்தியம் கிடையாது. ஏன்னா நம்ம மனுஷ பிறப்பு, நம்ம வந்து கடவுள் பிறப்பு கிடையாது, மனுஷ பிறப்பு.
ம்.
அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கு கடவுள் வழிபாடு அப்படின்றது ஒண்ணு வச்சுக்கணும்.
ம்.
பிள்ளைங்களுக்கு வந்து பாருங்கம்மா, காசு சேர்த்து கொடு, படிப்பு சேர்த்து கொடு, எல்லாம் கொடு. நீ நல்ல ஐடியல் மதரா இரு, ஐடியல் ஃபாதரா இரு. கூட ஒண்ணு சொல்லணும், ஐயா நான் உன் கூட கடைசி வரைக்கும் இருக்க மாட்டேன், பாப்பா நான் உன் கூட கடைசி வரைக்கும் இருக்க மாட்டேன் கண்ணு, கடைசி வரைக்கும் உன் கூட யார் இருப்பா அப்படின்னா கடவுள் தான் இருப்பான். அப்ப இறை வழிபாடுன்றது நீ எப்பயுமே பண்ணிட்டே இருக்கன்னு. ரொம்ப புலி வாய்க்குள்ள போனா கூட புலி வந்து வாயை திறந்து தலையை விட்டுரும்.
ம்.
ஒன்றும் இல்லாம ஒரு இறை வழிபாடு பண்ணிட்டே இருக்க குடும்பம், குழந்தைங்களுக்கும் நீ வந்து பாரு கடவுளை வந்து கும்பிடுன்னு சொல்லி கொடுத்துட்டே இரு. நேராக அந்த குழந்தை போட்டோம், புளியை வாயை திறக்க சொல்லி தலையை விட்டுட்டோம், அந்த புலி வாயை திறந்து அந்த குழந்தைய வெளியே விட்டுரும். இதுதான் இறை வழிபாடுக்கு இருக்க மகத்துவம் அப்படின்னு சொல்லலாம். எங்க சாமி கும்பிட்றவங்களாம் வந்து பாருங்க நல்லாவே இருக்கிறது இல்லை. இப்ப நிறைய பேர் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், உழுந்து உழுந்து சாமி கும்பிட்றவங்க நல்லாவே இருக்கிறது இல்லம்மா, சோதனை வந்துட்டே இருக்கு, கெட்டவங்கெல்லாம் ஓஹோன்னு வாழறாங்க அப்படின்றது சொல்லுவாங்க.
புலம்புவாங்க. சோதனையை தான் கொடுக்குறாங்க. ம். ஆமா.
அந்த கெட்டவங்களாம் அவங்க கெட்டதை எவ்வளோ இன்டென்சிஃபைடா செய்யறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும், எவ்வளோ வீரியமா செய்யறாங்க.
ம்.
இப்போ நாங்கள் காலேஜ் படிக்கும் போதே கூட வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ரொம்ப பயங்கரமா சுத்தும்.
அப்புறம் சௌக்கியமாக வாழ்க்கையில் வாழ்வாங்க. நம்ம யோசிக்கலாம், இந்த பிள்ளைலாம் எவ்வளோ வந்து கேரக்டர்லெஸ்ஸாக பயங்கரமாக சுற்றிச்சு, ரொம்ப சௌக்கியமாக வாழுது, நம்மளாம் ரொம்ப ஜென்யூனாக படித்தோம், பயங்கரமாக மார்க் வாங்கணும், கோல்டு மெடல்லாம் வாங்கணும், நம்மளாம் நல்லா வாழ முடியலையே. இது வாழ்க்கைனா என்னன்னு புரியாததுக்கு முன்னாடி நினச்ச ஒரு நினப்பு.
ம்.
ஆனால் வாழ்க்கைனா என்ன, இறை வழிபாடுனா என்ன அப்படின்னு புரியும் போது தான் அவ்வளோ கெட்ட பிள்ளைங்களா இருந்தாலும், அதாவது கெட்ட பிள்ளைங்கன்னு சொல்ல முடியாதுமா, அவங்க மனசுக்கு விருப்பமானதை அவங்க செஞ்சாங்க, நம்ம கண்ணில் வந்து அவங்க கெட்ட பிள்ளைங்களா தெரிஞ்சாங்க. அப்போ கச்சா முச்சான்னு சுற்றினாங்க, ரொம்ப வந்து பாருங்க ரொம்ப ஜென்யூன் கேரக்டராக இல்லை, சௌக்கியமாக வாழ்ந்தாங்க, பெரிய கோட்டீஸ்வரராக இருக்காங்க. அப்போ நம்ம அந்த காலகட்டத்தில் கம்பேர் பண்ணி பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ நான் அதை யோசிக்கிறேன், அவங்க கோட்டீஸ்வரங்களா வாழ்ந்தாலும் அவங்க மட்டும்தான் வாழறாங்க. நாங்கள் கோட்டீஸ்வரனாக வாழறனாலும் எத்தனையோ பேரை வாழ வைக்கிறோம், எத்தனையோ பேர் நல்லா இருக்கிறதுக்கு நாங்கள் ஒரு காரணமாக இருக்கோம். அப்போ கம்பேரிட்டிவ்லி who is better அப்படின்றத நம்ம யோசிச்சுக்கணும் இல்லைங்களா?
ம். நிச்சயமா.
இது புரிய இவ்வளோ நாள் ஆச்சு, இது புரிய இளம் வயசுலேருந்து மத்தியம வயசு வரைக்கும் வந்துடுச்சு எனக்கு.
ம்.
அந்த மாதிரி தான் எல்லாருக்கும்.
ம்.
நல்லவங்க எல்லாம் கெட்டு போயிடுவாங்க அப்படின்னா அது உண்மை கிடையாதும்மா. எப்பயுமே நல்லவங்க கெட்டு போக மாட்டாங்க. இறை வழிபாடு தோத்து போவாது. நீ நல்லா உழைக்க ரெடி அப்படின்னா என்னைக்குமே நீ தோக்க மாட்ட. இது மூணும் நம்மளே நம்மளுக்கு தாரக மந்திரமா வச்சுக்கணும்.
ம்.
அதுலேயும் வழிபாட்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா mahalakshmi தாயாரோட வழிபாடு. mahalakshmi தாயார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரீத்தி பண்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டமா. தாயார் எங்கேயுமே ஒரு இடத்துல நிரந்தரமா இருக்கவே மாட்டா.
ம்.
அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க, 30 வருஷம் வாழ்ந்தவங்களும் இல்லை, 30 வருஷம் தாழ்ந்தவங்களும் இல்லை அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு பாருங்க கோட்டீஸ்வரனா இருப்பான், நாளைக்கு ஒண்ணுமே இல்லாத போயிடுவான். இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாதவன் நாளைக்கு பெருசா வந்து ஒரு ஜாக்வார் கார்ல வந்து இறங்குவான்.
கோடீஸ்வரர்.
புரியுதுங்களா? அப்ப இது எதனால அப்படின்னா தாயாரனோட கடாட்சத்தினால.
ம்.
இப்ப தாயாரை நிரந்தரமா இருக்க வைக்க முடியுமா? முடியும். எப்படி? தினம்தோறும் தாயாரை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாராயணம் பண்ணிட்டே இருக்கணும். என்ன சொல்லி பாராயணம் பண்ணலாம்? முதல்லவமா வீட்டுல mahalakshmi கடாட்சம் இருக்கு அப்படின்னா அந்த குடும்ப தலைவி லக்ஷ்மிகரமா இருக்கணும்.
ம்.
மேக்கப் போட்டுக்கணும், மேக்கப் போடுறியோ இல்லை லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம், நல்ல உன்னை அலங்காரம் பண்ணிக்கோ. ஏன்னா தாயாருக்கு இந்த அலங்காரம் ஒப்புனைன்றது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஒரு முறை சௌந்தரிய லட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சௌந்தரிய லட்சுமி வழிபாடுனே ஒன்று இருக்குமா. லக்ஷ்மியில கஜலட்சுமி வழிபாடு, சந்தான லட்சுமி வழிபாடு, சௌந்தரிய லட்சுமி வழிபாடு, இப்படி பல வழிபாடு இருக்கு. ரதி தேவி சௌந்தரிய லட்சுமி வழிபாடு செஞ்சதாகவும், சௌந்தரிய லட்சுமி நேர்ல வந்து ரதி தேவிக்கு ஒப்புனை பொருட்கள் உதட்டு சாயோ கண்மை எல்லாம் கொடுத்ததாவுமே வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு இருக்கு.
ம்.
அப்ப தாயாருக்கு தன்னை அலங்காரம் பண்ணிக்கிறவங்களும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி mahalakshmi பூஜைக்கு வந்து பாருங்க, நம்ம வந்து பாருங்க கண்மை வைக்கணும், பூ வைக்கணும், லிப்ஸ்டிக் வைக்கணும். இப்ப நான் அதெல்லாம் வைப்பேன்.
ம்.
நான் அதெல்லாம் வச்சுதான் mahalakshmi தாயாரை வழிபாடு பண்ணுவேன். இந்த நல்ல உங்க புடவையில இருக்க அந்த அடர்ந்த ரோஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அதை குலாப் கலர்னுவாங்க, அந்த கலர்ல லிப்ஸ்டிக் வைப்பேன். அந்த கலர் தாயாருக்கு ரொம்ப பிரியமான ஒரு நேரம் அப்படிம்பாங்க.
ம்.
அப்ப தாயாரை நம்ம முதல்ல நம்மள அலங்காரம் பண்ணிட்டு காலையில மாலையில இரு நேரங்கள்லயும் முடியலம்மா நாங்களே வேலைக்கு போறோம், இரவு நேரம் ஒரு நேரமாவது இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்துலயாவது தாயாரோட மந்திரங்கள் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லணும்.
ம்.
ஒண்ணு கடாத்தாரா ஸ்தோத்திரம்.
சொல்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்மையில இருக்கவே மாட்டாங்க. தாரித்திரியம் அப்படின்றது அவங்கள நெருங்கவே நெருங்காது. ஒன்று கனகதாரா ஸ்தோத்திரம், இல்லை ஸ்ரீ சுக்தம் பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம், நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஸ்தே mahalakshmi நமோஸ்துதே அப்படின்னு ஆரம்பிக்கும்.
ம்.
இதை நம்ம தினம்தோறும் பாராயணம் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து பாருங்கம்மா, இந்த mahalakshmi அஷ்டகம் அப்படின்றது மனுஷங்க எழுதுனது கிடையாது, ஸ்வயம் தேவேந்திரன் பாடினது mahalakshmi தாயாரை பார்த்து.
ம்.
புரியுதுங்களா? சமுத்திரமந்தம் அப்படின்னு ஒரு நூல்ல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த பாற்கடலை கடையப்பட்டது இல்லைங்களா? மந்தார மலையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பாற்கடல் கடைஞ்சாங்க.
ஆமா.
அதுல நிறைய விஷயம் வந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா உச்சைஸ்வரஸ் 7 தலை கொண்ட குதிரை வந்துச்சு, ஐராவதம் வந்துச்சு, தேவேந்திரன் எடுத்துக்கினா மூதேவி வந்தா, ஜேஷ்டா தேவி வந்தா, பெருமாள் எடுத்துக்கினார், அப்புறம் ஸ்ரீதேவி வந்தா.
ம். ம்.
பல வருடங்கள் கடையப்பட்டது. ஸ்ரீதேவி வரும்போது ஸ்ரீதேவியினோட கடைக்கண் பார்வை பட்ட உடனே எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து தேவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாயிட்டாங்களா, அசுரர்களும் தேவர்களை போல அழகானாங்களா அந்த கடைக்கண் பார்வைக்கு.
ம்.
அந்த பார்வையை பார்த்த க்ஷணத்துல தேவேந்திரன் பாடின பாடல் தான் mahalakshmi அஷ்டகம்.
ம்.
அந்த யார் ஒருத்தர் பாராயணம் பண்றாங்களோ குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படின்றது உறுதிமா. இது நான் சொல்லல, தேவேந்திரனே சுயம் சொல்லியிருக்கான். அப்ப என்னம்மா இருக்கு, எளிமையான விஷயத்துல 5 நிமிஷம் உனக்காக நீ வந்து நேரத்தை ஒதுக்குன அப்படின்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தீர்க்க ஆயுளும். குழந்தைங்க தான் இந்த காலத்துல பெரிய பிரச்சனை இல்லைங்களா? எல்லா குடும்பத்திலையும் பிள்ளைங்க தான் பிரச்சனை.
ஆமா.
அந்த பிள்ளைங்களால ஏற்படக்கூடிய பிரச்சனை, நிம்மதி இல்லாதது, குடும்பத்துல வந்து சண்டை சச்சரவு, அமைதி இல்லை, தொட்டதெல்லாம் வந்து தொடங்க மாட்டேங்குது, இப்படி எதுவுமே இருக்காதுமா. எந்த வீட்டுல mahalakshmi தினம்தோறும் பாராயணம் பண்றாங்களோ, கெட்ட நேரம்ன்றது எல்லாருக்கும் வரும். அந்த கெட்ட நேரமும் தலைக்கு வருது அப்படின்னா தலைப்பாயோட போவோம், mahalakshmi பாராயணம் நம்ம பண்றோம் அப்படின்னா.
நன்றி.
நன்றி.